Welcome to my kitchen, Kumbakonam kitchen Tamil. வாங்க இன்னைக்கு நம்ம potato bites கிரன்ச்சியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். Potato bites ரைஸோட சைடிஷாகவும் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம். இந்த potato bites செய்கிறதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கை எடுத்து வேக வச்சு தோல் எடுத்து வச்சுக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கை கட் பண்ணாமல் முழுசாக அப்படியேவும் சேர்த்துக்கலாம். ஜாரில் சேர்த்ததும் அதில் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுலையே ஒரு முட்டை எடுத்துக்கலாம். முட்டையோட ஒயிட்டை தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். மஞ்சள் கரு வேண்டாங்க. பிரித்து தனியாக எடுத்த ஒயிட்டை ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. பாருங்க, மிக்சியில் அரைச்ச உருளைக்கிழங்கு முட்டையோட மிக்ஸ் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாத்திரத்துக்கு மாற்றினதும் அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். பட்டர் ஸ்டவ்வில் வச்சு சூடு செஞ்சு ஆற வச்சையும் சேர்த்துக்கலாங்க. பட்டர் பாத்திரத்தில் சேர்த்ததும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் மாறாது, நல்லா தாங்க இருக்கும். மாவு சேர்த்ததும் விஸ்க் அல்லது ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த உருளைக்கிழங்கு மிக்ஸில் முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். முட்டை சேர்க்காம செய்யும் போதும் நல்லா தாங்க வரும். முட்டை சேர்க்காம செய்யும் போது மாவோட அளவு மாறும். பாருங்க, முட்டை சேர்க்கும் போதும் சேர்க்காம செய்யும் போதும் மாவு தேவையான அளவு சேர்த்து உருளைக்கிழங்கு மிக்ஸோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி ஸ்டிக்கியா இருக்கணுங்க. இதே கன்சிஸ்டன்சியில செய்யலாங்க. இந்த டைம்ல உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டா சேர்த்துக்கலாங்க. இப்போ கடாயில பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து ஆயில் சூடானதும் உருளைக்கிழங்கு மிக்ஸை ஒரு பைப்பிங் பேக் அல்லது கவர்ல சேர்த்து இந்த மாதிரி எண்ணெயில சேர்த்துக்கலாம். நாசில் இருந்தால் அதையும் யூஸ் பண்ணி செய்யலாங்க. கேக் க்ரீம் டெக்கரேட் பண்ணுற மாதிரி எப்பவும் போல பைப்பிங் பேக்கில் நாசில் சேர்த்து இந்த உருளைக்கிழங்கு மிக்ஸை பைப்பிங் பேக்கில் சேர்த்துக்கலாம். எந்த டிசைன் நாசில் வேணுமோ அந்த டிசைனில் இந்த பொட்டேட்டோ பைட்ஸை கடாயில் ஆயிலில் சேர்த்து பொரிச்சு எடுக்கலாங்க. இப்போ இந்த மிக்ஸை கடாயில் எண்ணெயில் சேர்த்ததும் கரண்டியால் எல்லா பக்கமும் திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நாசில் யூஸ் பண்ணி இந்த ரெசிபி செய்யும்போது கடையில் வாங்குற குர்குரே மாதிரியே இருக்கும். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு செய்யலாங்க. கலந்து வச்ச எல்லா உருளைக்கிழங்கு மிக்ஸையும் இதே மாதிரி ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி செவந்ததும் பொட்டேட்டோ பைட்ஸை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ செஞ்சு வச்சிருக்கிற பொட்டேட்டோ பைட்ஸை ஒரு கப்பில் மாற்றிக்கலாம். பாருங்க, இப்போ இதை உடச்சி காட்டுறேன் எவ்வளோ க்ரன்ச்சியாக இருக்குன்னு. இதே மாதிரியே எல்லா பைட்ஸும் க்ரன்ச்சியாக இருக்குங்க. இந்த பொட்டேட்டோ பைட்ஸில் விருப்பம் இருந்தால் உப்பு, மிளகாய்த்தூள், சாட் மசாலா இதையெல்லாம் சேர்த்து கலந்துக்கலாம். இந்த மசாலா சேர்த்து கலந்து சாப்பிடும்போது ஸ்பைசியாக இருக்கும். இந்த ஸ்நாக் ரெசிபி குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இந்த பொட்டேட்டோ பைட்ஸை டொமேட்டோ சாஸ் கூட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த பொட்டேட்டோ பைட் செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you.